ஜாஃபர் விவகாரத்தில் சத்தமில்லாமல் நுழைந்த சிறப்பு படை, முக்கிய மேட்டரெல்லாம் கறந்துட்டாங்களாமே. போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் தற்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர வைக்கும் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஊட்டச்சத்து உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யும் தொழில் என்ற பெயரில் உலகில் உள்ள பல நாடுகளுக்கு உயர் ரக போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்து போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் பிரபல சினிமா தயாரிப்பாளரான ஜாஃபர் சாதிக் கடந்த மார்ச் மாதத்தில் ஜெய்ப்பூரில் தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகிக் கொண்டே இருந்தது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் கடத்தலில் வந்த வருமானங்கள் குறித்து நடத்திய விசாரணையின் போது இவ்வாறு போதைப் பொருட்களை விற்பனை செய்ததில் வரும் தொகையை பயன்படுத்தி பெருமளவில் திரைப்படம் எடுத்து வந்ததாகவும் பல புதிய ஹோட்டல்கள் மற்றும் டீ ஷாப் போன்றவைகளில் முதலீடு செய்து வியாபாரம் செய்து வந்ததாகவும் ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் அளித்தார். என்னை தொடர்ந்து இந்த போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு ஏற்றது போல ஊட்டச்சத்து பொருட்கள் பேக்கிங் போல பேக்கிங் செய்து கொடுத்த விவகாரத்தில் சதானந்த் என்ற நபரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த ஏப்ரல் மாதம் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஜாஃபர் சாதிக் அளித்த வாக்குமூலத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையில் கிடைத்த பணத்தினை திரைப்படங்கள் தயாரிப்பதில் செலவழித்ததாக கூறியதைத் தொடர்ந்து ஜாஃபர் சாதிக் தயாரித்த திரைப்படங்களை இயக்கிய அவருக்கு மிகவும் நெருக்கமான திரைப்பட இயக்குனர் நண்பரான ameer மற்றும் தொழிலதிபரான அப்துல் பாசித் ஆகியோர் டெல்லியில் உள்ள போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அனுப்பிய சம்மனை தொடர்ந்து நேரில் சென்று விளக்கம் அளித்தனர். மேலும் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தல் மூலம் கைதான ஜாஃபர் சாதிக் இதுவரை 2000 கோடி ரூபாய் அளவிற்கு சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து பணம் பரிமாற்றம் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியது. ஒரு சட்டவிரோதமாக பணத்தினை பரிமாற்றம் செய்திருப்பது அடிப்படையாக கொண்டு ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்து கடந்த ஏப்ரல் மாதம் ஜாஃபர் சாதிக்கு நெருங்கியவர்கள் மற்றும் அவரது வீடு, அலுவலகம் என 20க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ச்சியாக அதிரடி சோதனை நடத்தி வந்தனர். இவ்வாறு நடத்தப்பட்டு வரும் சோதனையின் போது சில ஆவணங்களும் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த ஆவணங்கள் குறித்து ஜாஃபர் சாதிக்கின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. அவ்வாறு நடத்தப்பட்ட விசாரணையின் போது சுமார் 100 கோடி ரூபாய் அளவிற்கு ஜாஃபர் சாதிக் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வந்த ஜாஃபர் சாதிக்கினை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது கைது செய்து டெல்லியில் உள்ள திகார் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் ஏற்கனவே திமுகவின் நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பது மேலும் திமுகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே சினிமா வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த இரண்டிலுமே முக்கிய தொடர்புடையது திமுகவாக உள்ளது. ஆகவே அமலாக்கத்துறையில் இந்த விசாரணையில் இறங்கியிருப்பது திமுகவிற்கு பெரிய இடியாக அமைந்திருக்கும். இது குறித்த செய்தி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.